Big breaking news. சற்று முன்னர் கிடைத்திருக்கிற ஒரு செய்தி, பிரயாகராஜ் நகரத்தில் நடக்கும் கும்பமேளாவில் இன்று மௌனி அமாவாஸ்யா என்ற ஒரு சிறப்பு தினம். அந்த தினத்தை ஒற்றி நேற்று இரவு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் அந்த சங் பிரயாகராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் குளிப்பதற்காக தயாராகி வந்தனர். அந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு அமளி ஏற்பட்டு கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் காயமடைந்திருக்கிறனர், மரணங்களும் ஏற்பட்டிருக்கின்றன என்ற துயரச் செய்தி வந்திருக்கிறது. இதுவரை பத்து பேர் மரணமடைந்ததாக சொல்லப்படுகிறது. மரண எண்ணிக்கை கூடும் என்றும் தெரிகிறது. ஏராளமானோர் படுகாயமடைந்து மருத்துவமனைகள் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. சற்று முன்னர் கிடைத்த ஒரு முக்கிய செய்தி, பிரயாக்ராஜ் நகரில் நடக்கும் கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை பத்து பேர் மரணம், யாரா ஏராளமானோர் படுகாயம், படுகாயம் அடைந்தவர்களில் பலருக்கு உயிர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தகவல். மௌனி அமாவாசை என்று குறிப்பிட்ட தினத்தையொற்றி ஏராளமானோர் கூட்ட நெரிசலிலே சிக்கி படுகாயமடைந்திருக்கின்றனர்.